வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. துபாயில் ஸ்டார் ஹோட்டலில் நடைபெற்ற துபாய் தர்பார் சமூக ஊடகத்தின் முதலாம் ஆண்டு விழா ஐக்கிய அரபு அமீரக துபாய் தேரா பகுதியில் அல் கூரி கார்டன் நட்சத்திர ஓட்டலில் வேலைவாய்ப்பு தகவல்கள், சமூக தகவல் செய்திகள் மற்றும் பொழுதுபோக்கு சார்ந்த வீடியோக்களை பதிவேற்றம் செய்யும் ஊடகங்களின் ஒன்றான துபாய் தர்பார் என்ற சமூக வலைதள ஊடகத்தின் முதலாம் ஆண்டு விழா மற்றும் லவ் டுடே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற அன்பை பரிமாறிக்கொள்ளும் நிகழ்ச்சி அதன் நிறுவனர் அகமது கபீர் தலைமையில் மற்றும் துபாய் தர்பார் நிர்வாகிகள் முன்னிலையில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு தமிழகத்தில் இருந்து வரவழைக்கப்பட்ட டிவி மற்றும் திரைப்பட புகழ் தம்பதிகளான Manimekalai, Vijay T V Cooku with Comali Susan ஆகியோர் சிறப்பு தொகுப்பாளியாக கலந்து கொண்டு ஆர்ஜே மாயா தொகுத்து வழங்க சிறப்பாக நடைபெற்றது. கடந்த ஆண்டில் துபாய் தர்பாரின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நிறுவனத்தின் தலைவர் கபீர் நன்றிகளை தெரிவித்து தனது நிறுவனத்தின் தயாரிப்பில் வெளிவர இருக்கும் தீண்டாமை என்ற குறும்படத்தின் குறுந்தகடையும் அதன் டீசரையும் வந்திருந்த ஆதரவாளர்கள், விருந்தினர்கள் மற்றும் பார்வையாளர்கள் முன்னிலையில் வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக துபாய் முத்தமிழ் சங்க தலைவர் ஷா சேர்மன் ராமச்சந்திரன், கேப்டன் தொலைக்காட்சி, புதுவை ஸ்டார் தொலைக்காட்சி, தமிழக குரல் நாளிதழ் வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல், கேவிஎல் துணை சேர்மன் பிரசாத், நிர்வாகிகள் பாளையங்கோட்டை ரமேஷ், கள்ளக்குறிச்சி சின்னா, யூடிஎஸ் ரமேஷ், தினக்குரல் தமிழ் தேசிய நாளிதழ் வளைகுடா நிருபர் நஜீப் மரிக்கா, குறும்பட இயக்குனர் ஆண்ட்ரியா, டிஇபிஏ தலைவர் பால் பிரபாகர், ஜிபி புரொடக்ஷன் சுமி பிரசாத், கோகுல் பிரசாத், அமீரக தமிழ் சங்கம் டாக்டர் ஷீலு, கலாட்டா குடும்பம் ரவி, சிட்டி ரெசிபி வலைதள அமீரக பாடகி Mridula, A to B Raju Mantri, பாடகி Pallavi Vinodkumar, Madurai biryani Bala, Samyuktha Pavan Murali, M two Y global academy Mohammed Ali, tasty restaurant Idhayathulla, வணக்கம் அபிபி இபு, அன்பு குடும்பம் நைனா, துபாய் புள்ளிங்கோ, ஷா நவாஸ், அயாஸ் மற்றும் துபாய் தர்பாரின் உரிமையாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நினைவு பரிசு அளித்து கௌரவிக்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும் விருந்து உபசரித்து துபாய் தர்பார் நிறுவனர் கபீர் நன்றிகளை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சிகளை துபாய் தர்பார் நிர்வாகிகள் தஞ்சை நசீர் அகமது, ஆயிஷா ரகுவரன், சுவாமி மாஸ், கோவிந்தராஜ், சதீஷ், மணி, இளவரசன், தமிழ்மாறன், சத்யா ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.